அனைவருக்கும் வணக்கம். ஹெல்த்தியான கொள்ளு துவையல் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு தேவையான அளவுக்கு கொள்ளு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கணும். கொள்ளு வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து விடணுங்க. பொன்னிறமாக வந்த பிறகு இப்போது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 6 மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமான புளி சேர்த்துக்கணுங்க. புளி வந்து ரொம்ப எடுத்துக்கக்கூடாது. ஒரு 5-6 பல்லு பூண்டு, தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுடலாம். தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதுவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இதுவும் கொள்ளும் நல்லா ஆறின பிறகு ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மைய தண்ணி ஊற்றாமல் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கலாங்க. திப்பி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே தண்ணி ஊற்றி அரைச்சோன்னா சரியாக அரைப்படாதுங்க. அதனால் முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். திப்பி இல்லாமல் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து தாளித்து எடுத்துக்கலாங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, சீரகம், தேவையான அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி எடுத்து வச்ச இந்த கொள்ளு துவையலை இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கணும். நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம சூடான சாதத்தில் இந்த கொள்ளு துவையலை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொள்ளு துவையல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me.